வணக்கம். இது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கோட அஃபீஷியல் சேனல் Tmml Sheik. எல்லாரோடையும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். Tmml Sheik channel ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு பெரிய thank you. And ஃப்யூச்சரில் நிறைய பேர் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய மைல் ஸ்டோன்ஸை நாங்கள் யூடியூப்பில் ரீச் பண்ணணும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம், எக்ஸ் அண்ட் ஃபேஸ்புக்லேயும் நாங்கள் இருக்கோம். Please do follow us, Tmml Sheikh.
சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் திருப்பி ஒரு காலை வணக்கம். இப்போ டென்த் ரிசல்ட், டுவெல்த் ரிசல்ட்லாம் வந்துருச்சு. எல்லா பசங்களும் சந்தோஷமா ஜாலியா காலேஜ் போற பிள்ளைங்க காலேஜ் போவீங்க, அடுத்த ஸ்கூல் மேல குரூப் எடுக்கிற எல்லா எக்ஸைட்மெண்ட்டோட இருப்பீங்க. இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கு நடுவுல ஒரு பேரண்டாவும் சரி, இல்ல ஒரு பெண்மணியாவும் சரி, நானும் சில விஷயங்கள் நியூஸ் பேப்பர்ல படிக்கும் போது கவனிச்சேன். அந்த விஷயத்தை பத்தி ஒரு சின்னதா ஒரு டிஸ்கஷன் செக்ஷன் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஐயா ஷேக் ஷேக் தாவூதுடன் நான் இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷனாக இப்போ வந்து கேட்க போறேன். ஐயா வணக்கம். ஐயா, ஆஹ் இப்போ வந்து ஆஸ் அ பேரண்டா நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், இப்ப தமிழ்நாட்டுல லிட்ரஸி ரேட் கூடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வணக்கம்.
படிப்பு வீதம் மேல போயிருக்கோமா, பின்னாடி வந்திருக்கோமா?
கீழே தான் இருக்கு, குறைஞ்சுதான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பிள்ளைங்கள் இப்ப வந்து இந்த சமச்சீர் கல்வியிலையும் சரி, கவ அரசு நடத்துற பள்ளிகள்லையும் சரி படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. காரணம் உங்களுக்கு வந்து அரசுனுடைய கவனக்குறைவு அதிகமாக இருக்கு. இப்ப நீங்க சாதாரணமா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த காலை உணவு, மதிய உணவு, இந்த திட்டங்கள்லாம் முத மாதிரி கிடையாது. இப்ப வந்து அதுல நீங்க பேர் கொடுக்கணும், பேர் சேர்க்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
பேர் கொடுக்குற பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்குறோம்.
இது இந்த சத்துணவு கொடுக்கற திட்டத்திலையா?
ஆமா சார், ஆமா, அது மாதிரி பேர் கொடுத்துட்டு தான், இல்லைன்னா எல்லாருக்கும் அது கிடையாது. ஏன்னா முதல்ல என்ன கம்பல்சரியா எல்லா பிள்ளைகளுக்குமே கொடுத்தாங்க, எல்லாருக்குமே எல்லாமே இருந்தது.
சரி.
அதே போல இந்த புஸ்தகம், பையி, காலணி இதெல்லாம் கூட வந்து அஞ்சாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கிறவங்க வரைக்கும் தான் கொடுக்கறதாக கேள்விப்படுறேன்.
ம் ஆமா. ம் இல்லையே, கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாருக்கும் குடுக்கறது தானே அமைச்சர் போட்டோ முதற்கொண்டு காட்டுறாங்க, எல்லாரும் குடுக்குறாங்க இல்லையா, பேக் புக்ஸ்ல இருந்து எல்லாமே.
அது வந்து அது வந்து போட்டோ ஷூட்டா தானே இருக்கு. திமுக ஆட்சியில எல்லாமே போட்டோ ஷூட்டா தானே இருக்கு.
ம்ஹும்.
மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியில பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்ச பிள்ளைங்களுக்கு வரைக்கும் மடிக்கணினி, காலேஜ் பசங்க வரைக்குமே மடிக்கணினி எல்லாம் கொடுத்தாங்க.
ம்ஹும். ஓ, அப்ப இப்ப இந்த லேப்டாப் எல்லாம் குடுக்கறது இல்லையா?
இல்ல, அதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த சைக்கிள் கொடுத்துட்டு இருந்தாங்க, சைக்கிளும் கூட இப்ப சரிவர கொடுக்கறது இல்ல.
ம்ஹும். ம்ஹும்.
அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய புஸ்தகங்களும் சரி, நோட் புக்குகளும் சரி, எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்சு லிஸ்ட் எழுதி கொடுத்து நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்கிற மாதிரி இருக்கு.
ம்ஹும். ம். ம். ம்ஹ்ம்.
அஞ்சாவது நாலாவதுக்கு தான் கொடுக்குற மாதிரி தெரியுது.
இந்த ஆறாம் வகுப்பு பிள்ளைங்கள்ல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு எல்லாம் சரியா குடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அது இல்ல, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல இருந்து இப்ப கொடுக்கறதே இல்ல. சரியா கொடுக்க மாட்டாங்களாங்க அந்த மாதிரிலாம் இல்ல, கொடுக்கறதே இல்ல.
ஓஹோ!
நீங்க போய் வெளியில வாங்கிக்கங்கன்னு தான் சொல்றாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி இந்த செருப்பு காலணிகள்லாம் கொடுத்ததெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சைஸுக்கு உள்ளதாக இல்ல, அவங்க போட முடியாததா இருக்கு.
ம். ஆமா. ம். ம். ம்ஹ்ம்.
ஏதோ பேருக்கு கொடுக்குறோம்னு அதுலயுமே சில கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கு.
ம்.
சில பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கீழே அணியிறது கொடுக்குறாங்க, மேல அணியிறது கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கு.
ம். ஓ! டாப் குடுக்குறாங்க, பாட்டம் குடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆஹா. ம்ஹ்ம்.
அதே மாதிரி சரியான அளவுகள்ல உள்ளதும் இல்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அப்ப இது எல்லாமே நீங்க என்ன குளறுபடியாக இருக்கு.
ம்ஹ்ம்.
அதே போல இப்ப நாம் பார்க்கும்போது
பட் ஆனா ஆயிரம் ரூபாய் காசெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி, ஆம்பளை பிள்ளை படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் தராரு இல்லையா?
எங்க கொடுத்துருக்குறாங்க, கொடுக்கறதாக சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
எத்தனை பேருக்கு கொடுத்தாங்க, அதுக்கு ஏதாவது வெள்ளை அறிக்கையை கொடுத்துருக்காங்களாண்டா இல்ல. நான் பல தடவை இதை கேட்டிருக்கேன், பல இடங்கள்ல பேசும்போது கேட்டிருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், படிக்கிற பிள்ளைகளுக்கு பூரா கொடுக்குறீங்களா, படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு பூரா கொடுக்கல அப்படின்னா டிராப் அவுட் ஏன் ஆகுது?
ம்ஹ்ம். ம்.
இப்ப நீங்க பரீட்சை எழுதுனதுல இல்ல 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 இல்ல
ம். இல்லையே, டிராப் அவுட் அளவு இப்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா ஐயா? அந்த சத்துணவு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு தாய் உள்ளத்தோட சத்துணவு கொடுக்க ஆரம்பிச்சதோட நிறைய பிள்ளைங்க அதை சாப்பிடணும்னு வரணும்னே வரேன்னு சொல்றாங்க இல்லையா?
டிராப் அவுட் நிறைய ஆயிருக்கு. டிராப் அவுட் கொஞ்சமாக இல்ல, எக்கச்சக்கமாக டிராப் அவுட் ஆயிருக்கு. டிராப் அவுட்னா கொஞ்சம் நஞ்சம் டிராப் அவுட் இல்ல, நாற்பது சதவிகிதம் டிராப் அவுட்டுங்கிற மாதிரி கேள்விப்படுறேன் நான். அதாவது இன்னைக்கு படித்தவர்கள் நாற்பது சதவிகிதம் வந்து டிராப் அவுட் ஆயிருக்கு.
ம்.
அதாவது பத்தாவதோட மேல் படிப்புக்கு எங்கேயுமே போகல, திரும்ப வந்து அதாவது பாலிடெக்னிக்கல்லையும் சேரல, கலைக்கல்லூரிகளிலும் சேரல, ஆமா எதுலையுமே சேரல, அப்படி டிராப் அவுட் ஆயிரு அப்படி நின்று இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். டிப்ளமாலயும் சேரலன்றீங்க. ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி வேற வேலைகளும் இங்க பெருசா கத்துக் கொடுக்கறது இல்ல, வேலை வாய்ப்புகளும் இல்ல.
ம்ஹ்ம்.
ரொம்ப இளைஞர்கள் வந்து அதிக அளவுல போதைக்கும் மற்றபடி வேற கலாச்சாரங்களுக்கு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையா இருக்கு.
ம்ஹ்ம்.
நீங்க இப்ப தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பள்ளியில வந்து நிறைய சேர்க்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு அரசு பள்ளியில இருந்து.
ம். ம்ஹ்ம்.
அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து கேக்குறாரு, அந்த மாவட்ட ஆமா ஆமா நான் இதை வலைதளத்துல பார்த்து மாவட்ட ஆட்சியர் வந்து கேக்குறாரு, என்னப்பா பள்ளி நடத்துறீங்க அப்படின்னு அந்த ஆசிரியர்களை பார்த்து கேக்குறாங்க, இப்படி பள்ளி நடத்தினா என்னப்பா இருக்குண்டு, அப்ப ஏன் வரல என்ன ஏதுன்னு கேட்கும் போது அங்க வந்து எதுக்குமே இல்ல.
இந்த வலைதளத்துல பாத்தீங்களா? ம். ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அதாவது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா ஒழுங்கான இருக்கைகள் இல்ல, ஒழுங்கான போர்டு இல்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ அதே மாதிரி பெண்களை பொறுத்தவரையும் கழிப்பிட வசதிகளே கிடையாது சுத்தமா,
சோ பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாதுன்றீங்க.
எதுவுமே பள்ளிகள்ல கிடையாது, எந்த பள்ளிகள்லயுமே கிடையாது.
ம்.
அதனால நிறைய டிராப் அவுட் ஆகுது.
ம்ஹ்ம்.
அப்ப இத அந்த ஆட்சியாளரே கேட்கிறாரு. இது வலைதளங்கள்ல எல்லாம் நிறைய உங்களை எல்லாம் எப்படி அம்மா ஆசிரியர்களா வைக்கிறதுன்னு அவர் ஆசிரியரை கிடைச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு பக்கம் ஒரு சப்ஜெக்ட் இப்ப புதுசா போய்கிட்டு இருக்கு வலைதளத்துல.
என்ன போகுது
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலை ஒரு ஸ்கூல்ல நீங்க பாத்தீங்கன்னா, பள்ளியில பாத்தீங்கன்னா ஏசி எல்லாம் போட்டு, அதே மாதிரி கவர்மெண்ட் பள்ளியில ஏசி எல்லாம் போட்டு அந்த இருக்கைகளை எல்லாம் ரொம்ப அழகுபடுத்தி, அதே மாதிரி அதுல வந்து பாடம் கற்பிப்பு காணொலி காட்சி.
சரி, இது கவர்மெண்ட் பள்ளியில சரி அப்ப நீங்களே ஒத்துக்கிட்டீங்க இல்லையா, முதலமைச்சர் நல்லா பண்ணிருக்காருல்ல அப்ப கவர்மெண்ட்
இல்ல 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 இதுதான் தவறான வலைதளங்கள்ல நிறைய பேர் இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற திமுக அரசுங்கிறது இதுதான். ஒரே ஒரு பள்ளியிலயோ ரெண்டு பள்ளியிலயோ இது அங்க படித்த பழைய மாணவர்கள் இன்னைக்கு அவங்க சேர்மனா வசதி வாய்ப்பா இருக்காங்க.
ஓ
அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. அவர் வந்து அவருடைய சொந்த காசுல செலவு பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு அவர் படித்த பள்ளியில அவர் ஊர்ல அவருடைய சொந்த காசுல அரசுட்ட அதுக்கு உத்தரவு வாங்கி அவர் அதை பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த பிள்ளைகளுக்காக ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்திருக்காரு, உள்ள ஏசி பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு கல்வி கற்பிக்கிறதுக்கு தொலைக்காட்சி மூலமாக, அதாவது அந்த எலக்ட்ரானிக் இது மூலமாக போர்டு எழுதுறது கொள்றதுக்கெல்லாம் அதுல எழுதுற மாதிரி அந்த மாதிரி உள்ள அந்த சாதனங்களை எல்லாம் பொருத்தி இருக்காரு, ஸ்பீக்கர் எல்லாம் பொருத்தி இருக்காரு. அதை காட்டுறாரு அவரு. அத பிள்ளையெல்லாம் அவர் கையெழுத்து போகும்போது பிள்ளையெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத திமுகவுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த திமுக வலைதள கைக்கூலிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசே இப்ப இப்படித்தான் பள்ளிகளை நடத்துற மாதிரி நிறைய புறப்பகண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தவறான புறப்பகண்டா, தவறான செய்தி, அப்படி எதுவும் எங்கேயும் இல்ல.
நீங்க எப்பவும் போலங்க ஐயா வந்து திமுக வந்து எதுவுமே செய்யலன்னு சொல்ற மாதிரியே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு, அதுக்கு வந்து அவங்க லிஸ்ட் குடுக்கறாங்க. அதே நீங்க சொல்ற திமுக வலைதளத்திலேயே லிஸ்ட் குடுக்கறாங்க. அது இல்லாம சத்துணவுல பிள்ளைங்களுக்கு என்னென்ன சாப்பாடு, உப்புமால இருந்து பொங்கல்ல இருந்து எல்லா வெரைட்டி குடுக்கறதையும் போடுறாங்க. லிட்ரஸி ரேட்ல எவ்வளவு தூரம் ஏறி இருக்குன்னு போடுறாங்க. பாகிஸ்தான் ஜிடிபியோட தமிழ்நாட்டு, இந்தியால ஒரு ஸ்டேட் தமிழ்நாட்டோட ஜிடிபி அவ்வளவு டெவலப் ஆயிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாமே இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்களா?
பாகிஸ்தானுடைய ஜிடிபிக்கும் தமிழ்நாட்டுடைய ஜிடிபிக்கும் வித்தியாசம் தெரியாத முதல்வரா இருந்தா நான் என்ன பண்றது? அப்படி ஒரு கணக்கை சொன்னா என்ன இருக்கு? இதை இப்படி எடுத்துக்கலாம்.
இல்ல, ஒரு நாட்டோட ஜிடிபி எங்க ஊர் ஒரு ஸ்டேட்டுக்கே நாங்க அதிகமா வச்சிருக்கோம்ல, அதைத்தானே நாங்க சொல்ல வரோம்.
அப்ப ஸ்ரீலங்காவுடைய ஜிடிபி எடுத்து பாருங்க, அது இதை விட அதிகமா இருக்கும்ல. நீங்க ஸ்ரீலங்காவுடைய ஜிடிபி எடுத்து பாத்தீங்கன்னா ஜிடிபி எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரையை விட கம்மியா இருக்கும். ஒரு மதுரை மாநகராட்சி இருக்குல்ல, அந்த மாநகராட்சி
ஆமா, எங்க ஊர்ல ஒரு டிஸ்ட்ரிக்டோட கம்மியா இருக்குங்கிறீங்களா?
ஜிடிபி அதிகமா இருக்கு.
ம்.
மதுரை மாநகராட்சியுடைய ஜிடிபி அதிகமா இருக்கும்.
ம்ஹும்.
அப்ப அதோட கம்பேர் பண்ண வேண்டியதானே?
ம்ஹும்.
ஏன் கம்பேர் பண்ணல? சரி, நீங்க கம்பேர் பண்றது பண்றீங்க, அமெரிக்காவுல இருக்க ஒரு மாகாணத்தோட கம்பேர் பண்ணிருக்கலாமே, இங்கிலாந்துல இருக்க ஒரு மாகாணத்தோட கம்பேர் பண்ணிருக்கலாமே.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஏன் இப்படி வறண்டு போன இருண்டு போன தீவிரவாதிகள் நிறைஞ்ச ஒரு நாட்டோட போய் கம்பேர் பண்றீங்க? என்ன காரணம்? தமிழ்நாட்டுல அப்படி இருக்கா நிலைமை?
ம்ஹும்.
தமிழ்நாடு இந்தியாவுடைய ஒரு பகுதிங்க.
ம்ஹும்.
இந்தியா மொத்தத்துக்கும் ஜிடிபி உயருது, அதுல தமிழ்நாட்டுக்கு ஜிடிபி உயருது.
ம்.
அது இல்லாம தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் தனியா ஜிடிபி உயர்றது இல்ல.
இல்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்றதுனால தானே ஜிடிபி உயருது. அந்த கான்செப்ட் தானே அது.
மத்திய மத்திய அரசுனுடைய உதவியும் அதுல இருக்கு.
ம்.
மத்திய அரசுனுடைய உதவி இல்லாம தமிழ்நாடு அரசு தனியா இயங்கலையே.
ம்.
நீங்க தமிழ்நாடு அரசு தனியா இயங்குதா? இல்ல இல்ல ஆஹ் மத்திய அரசுனுடைய உதவியோட தானே தமிழ்நாடு அரசு
இல்ல இல்ல ஆனா மத்திய அரசு தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது, தமிழ்நாட்டு அரசுக்கு தான் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நிதி உதவியே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
காலத்துக்கு நீங்க இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது புரியாத பாமர மக்களுக்கு நீங்க சொல்றது சரியா இருக்கும்.
ம்.
நிதி கமிஷனுங்கிறது தனியா இருக்கு. அந்த நிதி கமிஷனை யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, கொடுக்கலைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
நிதி கமிஷன்ல இருந்து எல்லா மாநிலத்துக்கும் சரியாக பிரிச்சு கொடுக்கப்படுது.
ம். ம்.
எந்த மாநிலத்துக்கும் நிறுத்த முடியாது.
ம்.
நீங்க உங்களுக்கு அதிகமா வேணும்னு சொன்னா பாராளுமன்றத்துல பேசி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம், முக்கியமான திட்டங்கள் எதையாவது போட்டு, இப்ப நீங்க இதை எப்படி எடுத்துக்கலாம்?
ம். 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 சொல்லுங்க.
ஆந்திராவுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் தலைநகரை கட்டுறதுக்கு அந்த தலைநகருக்காக ஐம்பதனாயிரம் கோடி தனியா கேக்குறாரு.
ம். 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 ம்.
கேட்டு கடந்த முறை கொடுத்திருந்தாங்க.
ம்.
அப்புறம் நான் அடுத்து வந்த முதல்வரால அது நிறுத்தப்பட்டது.
ஓகே. ம்.
அப்ப அடுத்த முதல்வர் நிறுத்த அடுத்த ஆட்சியில நின்று போச்சு, கட்டல.
நின்னு போயிடுச்சு, கட்டல.
அந்த அமராவதிங்கிற அந்த தலைநகர் அடுத்த ஆட்சியில கட்டல.
ஆமா ஆமா. ம்.
இப்ப திரும்ப வந்ததோட இவர் மத்தியில கூட்டணியில மோடிஜி அவர்களோட கூட்டணியில இருக்கிற காரணத்தினால இவர் போய் சந்திரபாபு நாயுடு அவர்கள், மாண்புமிகு முதல்வர், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் போய் அதை கேட்டதுனால அந்த பணம் கொடுக்கப்பட்டு இப்ப பிரமாதமாக அதை கட்டுறாரு.
ம். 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 ம்.
மோடிஜி அவர்களும் வந்து அதை திறந்து வைக்கிறாரு.
திறந்து வைக்கிறாங்க.
அப்ப அந்த மாதிரி நீங்க தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷல் ஸ்கீம், அதாவது என்ன சொல்றது, சிறப்பு திட்டம் எதையாவது கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்து போய் கேட்டீங்களா?
ம்.
வாங்குனீங்களா மத்திய அரசுட்ட?
முதல்ல
இல்லையே. நீங்க மத்திய அரசு போய் ஒன்றிய அரசுன்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட சண்டை போடுறீங்க.
ம்.
அதே நேரத்துல என்ன செய்றீங்க தெரியுமா?
அப்ப கால்ல விழுந்து கெஞ்சணும்னு சொல்றீங்களா ஐயா? எங்க முதல்வர் தான் நான் வந்து முத்துவேல் கருணாநிதி, நான் அந்த மாதிரி போக மாட்டேன்னு ஒரு ஒரு மேடைக்கும் அவர் தைரியமாக சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, கால்ல விழுந்து கெஞ்ச மாட்டேன்னு.
இல்ல. ஆஹ் நீங்க இப்படியே பேசுங்க. அதாவது வந்து அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை என்போர்ஸ்மெண்ட்ல இருந்து அந்த விசாரணை வந்துருச்சு, டாஸ்மாக்ல விசாரணை வந்துருச்சு, அதே மாதிரி துரைமுருகன் வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் ரைடு வந்துருச்சு, கே என் நேரு வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் ரைடு வந்துருச்சு அப்படின்னு முக்கிய அமைச்சர்கள் முக்கிய பொறுப்புல இருக்கவங்களுடைய ஊழலுக்கு விசாரணை கமிஷன் வந்துருச்சு.
ம். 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 ம்.
இல்ல விசாரணை வந்துருச்சுன்னா உடனே ஓடுறீங்க, வெண்குடை பிடிக்கிறீங்களே, வெண்குடை வேந்தரா மாறிடுறீங்களே.
ம்.
அதாவது மோடிஜி இங்க வந்தா நான் கருப்பு பலூன் விடுவோம்னு கருப்பு பலூன் விடுறீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா இங்க இருந்து போய் வெள்ளை கொடை பிடிக்கிறீங்க.
ம்.
அப்ப இது என்ன அர்த்தம்? போயிட்டு வந்து இப்ப நிம்மதியா இருக்கிறேன்ற மாதிரி நடிக்கிறீங்க, நாங்க போய் அவர் காலில் விழுக மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
எங்க மத்திய அரசும் மாநில அரசும் இணக்கமாக இருக்கும்.
ம்.
மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எல்லாம் ஆட்சி ஆளுகின்ற பொழுது மத்திய அரசோடு இணக்கமாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு ஏன் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட மத்திய அரசோட இணக்கமாக இருந்திருக்காங்க.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக மக்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்யறதுக்கு அந்த மாதிரி இருந்தாதான் செய்ய முடியும்.
ம். ம். ம்.
நீங்க கொண்டு வர்ற சிறப்பு திட்டங்களுக்கெல்லாம் அவங்க சலுகைகள் கொடுப்பாங்க, இல்லைன்னா சலுகைகள் இருக்காது.
ம். ம்.
என்ன நிதி கமிஷன்ல இருந்து சொல்லியிருக்காங்களோ அதை மாத்திரம்தான் பெற முடியும், அதிகமாக பெற முடியாது.
ம். ம். இத வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, அவர் வந்து பிரச்சனை வந்தாதான் போவாரு, இல்ல வெள்ளை கொடி காட்டுறதுக்கு போறாருன்னு. ஆனா துணை முதலமைச்சர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து மேடையில அவர் சொல்றாரு, ஆமா முதலமைச்சர் வந்து போனது வந்து இனிமேல் எங்களுக்கு கொடுக்கிற மானியமோ எல்லாமே வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இல்லாம ஐம்பது சதவீதம் நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு கேக்குறதுக்கு தான் வந்து முதலமைச்சர் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்க்க போறாருன்னு அவர் சொல்றாரு இல்லையா? நீங்க சொல்றதுக்கும் அவர் சொல்றதுக்கும் கான்ட்ரடிக்டா இருக்குல்ல?
இல்ல, தமிழக பாமர மக்களை இப்படி சொல்லி சொல்லித்தான் முட்டாளாக்குறாங்க.
ம்.
அப்ப இந்த நிதி கமிஷன் எதுக்கு? எதுக்கு இவர் இப்ப போய் பேசினார்ல, நிதி கமிஷன்ல பேச போனார்ல, எதுக்கு போனார்?
ஆமா,
அப்ப நிதி கமிஷன், இந்தியாவுடைய நிதி கமிஷன் எதுக்கு இருக்கு?
ம்.
எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவுன்னு அவங்க ஒதுக்குறத தானே இவங்க வாங்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
அப்ப இப்ப போய் தனியா போய் இவர் ஐம்பது பர்சன்ட் எங்களுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு எப்படி கேட்க முடியும்?
ம்.
எப்படி கொடுப்பாங்க?
ம்.
ஏதாவது சிறப்பு திட்டம் இருந்தா தாங்க கொடுப்பாங்க. என்ன சிறப்பு திட்டத்துக்கு நிதி கேட்டு முதல்வர் போனார்?
ம்.
அதை சொல்ல சொல்லுங்க உங்க துணை முதல்வர் உதயநிதி அவர்களை.
ம்.
அதை சொல்ல சொல்லுங்க, மக்களுக்கு விளக்க சொல்லுங்க.
ம்.
மக்களை வந்து முட்டாளாக்க கூடாது.
ம்.
இன்னும் போக ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது இருக்கிறதுக்கு வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய அரசாக திமுக அரசு இருக்கு.
ம். ம். ம்.
இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சட்டமன்றத்துல சொன்னாரு, என்ன சொன்னாரு?
ம்.
எல்லா மக்களுக்கும், அதாவது மாநகரங்களை சுற்றி உள்ள பகுதிகளில் இருக்க வாழ்ற மக்களுக்கு அவங்க அவங்க வாழ்ற இடங்கள்ல அவங்க ரொம்ப நாளா அங்க குடியிருக்காங்கன்னா பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டாரு.
ம். ம். ஆமா, சட்டசபையிலேயே பேசினாரு. ஆமா, ஆமா.
பேசினாரு. அப்ப இது வரைக்கும் பட்டா கொடுத்திருந்தா அனகாபுத்தூர்ல இருந்து நாலு நகரத்தை இடிச்சிருக்காங்க இப்ப லேட்டஸ்டா.
ம். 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 ம்.
அதே மாதிரி நாலு ஊரு, ஒரு ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் பள்ளிகளை இடிச்சிருக்காங்க, தேவாலயங்களை இடிக்கிறாங்க, கோயில்களை இடிக்கிறாங்க, யாரையும் விடுறது இல்ல.
ம். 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 ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டு
இல்ல, அது வந்து என்க்ரோச் பண்ண ப்ராப்பர்ட்டியை தானே செய்யறதாக தானே சொல்றாங்க நியூஸ்ல. என்க்ரோச்மெண்ட்ல இருக்கிறது ரொம்ப வருஷமா இருக்கிறது தானே செய்யறாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணது ரொம்ப வருஷமா இருக்கிறது தானே
ஆஹ் இது வந்து அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதிமன்ற உத்தரவுப்படி செய்யறேன்னு சொல்றாங்க.
ம். ம், ம்.
இப்ப நீதிமன்ற உத்தரவை நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க. சரி, நான் நீதிமன்றத்தை நம்ம எதுவும் பேச முடியாது, நீதிமன்ற உத்தரவு.
ம். ம், ம்.
அப்ப நீதிமன்ற உத்தரவுப்படி நீர்நிலைகள்ல இருக்கிற பில்டிங்களை, கட்டடங்களை அகற்றாங்க.
ம். ம்.
இப்ப கோஸ்டல் ஜோன் அதை சொல்லுவாங்க, நீர்நிலைகளுக்கு ஒட்டிய பகுதிகளில்.
சரிங்க. ஆமா, ஆமா.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், நீங்க அரசு கட்டடங்கள். இப்ப மதுரையில இருக்கிற ஹைகோர்ட்டுடைய கிளை வந்து மதுரையில இருக்கிறதே வந்து கம் கண்மாயில தான் கட்டப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
வண்டியூர் கண்மாயில தான் அது கட்டப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். கட்டப்பட்டிருக்கு. ம்.
அதே மாதிரி இங்கே வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது லேக்ல தான் கட்டிருக்கு.
ம்ஹ்ம்.
சென்னையில இருக்க வள்ளுவர் கோட்டம் லேக்ல தான் இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை விட்டுட்டு இன்னும் பாருங்க, நீங்க சைதாப்பேட்டையில ரெண்டு நம்ம கூவம் ஆத்தினுடைய கரையில பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள் இருக்கு, பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதையெல்லாம் ஏன் இடிக்கல? அதையெல்லாம் இடிச்சிட்டு இந்த ஏழை மக்களை இடிச்சிருக்கலாம்ல. நீர்நிலைகளை நீங்க சரி பண்றதா இருந்தா அதையெல்லாம் இடிக்க மாட்டேங்கிறீங்க.
அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு பணக்காரங்களுக்கு ஒரு பார்வை, ஏழை மக்களுக்கு ஒரு பார்வைன்னு சொல்றீங்களா?
அப்படித்தானே இருக்கு. இப்ப இது வந்து எனக்கு நான் கேள்விப்பட்டவரை எப்படி இருக்குன்னா, பட்டா வாங்கி தரோம்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்தவர்கள் எல்லா பக்கத்திலையும் இவர் கலைஞர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பேசினதோட எல்லா பகுதிகளிலையும் போய் ஏழை எளிய மக்கள்கிட்ட இருபதனாயிரம் முப்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் சொல்லிட்டு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பட்டா வாங்கி தரேன் பட்டா வாங்கி தரேன்னா எங்க முதல்வர் சொல்லிட்டாரு உங்களுக்கு எல்லாம் பட்டா கிடைக்குன்னு சொல்லிட்டு பணம் கலெக்ஷன் பண்ணதாகவும் ஒரு நியூஸ் இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ம். ம்ஹ்ம். வசதிக்கு ஏத்த மாரி. ம். ம். ம்ஹ்ம்.
கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு யாருக்கும் பட்டா கிடைக்கல, ஆஹ் நீர்நிலைகள்ல இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இடிச்சிருக்கிறதாகவும் ஒரு நியூஸ் இருக்கு.
பட்டா கிடைக்கல. ம். ம்ஹ்ம். ம்.
அப்ப எது உண்மை? ஏழை எளிய மக்களுக்கு தானே நீங்க கொடுக்கிற சட்டங்களும் சரி நீதிமன்றமும் சரி ஏழை எளிய மக்களை தானே பாதிக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீதிபதிகளுக்கு இது தெரியாதா?
ம்ஹ்ம். ம்.
நீதி அரசர்களுக்கு இது தெரியாதா?
ம்ஹ்ம்.
இப்ப நான் கேட்கறது வந்து நீதிமன்றத்துக்கும் நீதி அரசர்களுக்கும் தெரியும் தானே.
கண்டிப்பா. ம்.
அப்ப தெரிஞ்சிருந்து இதை ஏன் பண்றாங்க? இப்ப வந்து சைதாப்பேட்டையில அந்த கூவமாத்தின் இரு கரைகளிலும் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கா இல்லையா?
ம். ம். ம்.
அதையெல்லாம் ஏன் அகற்றல?
ம்.
இப்ப இவங்களை போய் ஏழை எளிய மக்களை தலை காய்ந்தவர்கள் அவங்க அழுகிறது, புள்ள குட்டிகளோட காலில் விழுந்து காவல்துறை அதிகாரிகள் காலில் விழுந்து அழுகிறது, அதே போல மாநகராட்சி அதிகாரிகள் காலில் விழுந்து அழுகிறது.
ம். ம். பட் ஆனா வேற இடமும் குடுக்குறாங்க இல்லையா? அவங்க ம- திருப்பி ஒரு வீடும் கு- குடுக்குறாங்க இல்லையா? அவங்க இதை இடிச்சாலுமே வேற வீடும் அவங்களுக்கு குடுக்குறாங்க இல்லையா கவர்மெண்ட் தரப்புல இருந்து?
இல்ல, இதை ஏன் நீங்க செய்யறீங்க? நீங்க தான் பட்டா கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அப்ப எதுக்கு பட்டா கொடுக்குறேன்னு சொன்னீங்க?
ம், ம், ம்.
இப்படி இருக்கவங்களுக்கு பட்டா கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, சட்டமன்றத்திலே பேசுனீங்கல்ல, அப்ப ஏன் கொடுக்கல?
ஆமா, ஆமா. பேசினாரு. ஆமா.
அப்ப நீங்க இடிச்சிட்டு வேற வீடு கொடுக்குறேன்னா அது முதல்லயே அவங்கள்ட்ட இருந்து கணக்கு வழக்கு பண்ணி யாருக்குமே பட்டாவெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாமே.
ம், ம், ம்.
ஏழை மக்களுக்கு ஏங்க ஆசை வார்த்தை காட்டுறீங்க?
ம், ம், ம்.
நாங்க யாருக்கும் பட்டாவெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீர்நிலைகள்லயோ இல்ல ஆக்கிரமிப்புலயோ புறம்போக்குலயோ நீங்க எதுல இருந்தாலும் சரி நாங்க உங்களை எல்லாம் கண்டிப்பாக இடிச்சிருவோம்.
ம்.
ஏழை எளிய மக்களுக்கு ஹவுசிங் போர்டுல இருந்து, அதாவது நகர டெவலப்மெண்ட் அத்தாரிட்டில இருந்து என்ன இருக்கோ அதுல இருந்து தான் உங்களுக்கு நாங்க வீடு கொடுப்போம், நீங்க அதுலதான் அப்ளிகேஷன் போடணும் தான் நீங்க சொல்லியிருக்கணும். அதெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே.
நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்கு, அதனால இடிக்கணும் தான் நீங்க இடிக்கிறீங்க. இடிச்சுட்டு அவங்க எல்லாம் அப்ப பட்டா கொடுக்குறேன்னா யாருக்கு பட்டா கொடுத்தீங்க? எல்லா மக்களும் என்ன சொல்றாங்க, பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு ரோடு போடுறதுக்கு, பார்க்கிங் வசதி பண்ணி கொடுக்கறதுக்கு, ஏன்னா பெரிய பில்டர்ஸ்கள்ட்ட பணம் வாங்கிட்டு இந்த அரசு பண்றதாக சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இவங்க பேசுறதுல இருந்து பார்க்கும்போது பட்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன் கொடுக்காம அந்த இடத்த காலி பண்ணி நீதிமன்றம் மூலமாக நீர்நிலைகள்னு சொல்லிட்டு காலி பண்ணி இந்த இடங்களை பெரிய பெரிய பில்டர்ஸுக்கு கொடுக்குறாங்கிறது தான் அந்த மக்கள் எல்லாம் பேசுறாங்க. அவங்க எல்லாருமே அதான் சொல்றாங்க. அப்ப எது உண்மைங்கிறது தமிழக முதல்வருக்கு தெரியாதா? திமுக முதல்வருக்கு தெரியாதா? அது தெரியணுமா இல்லையா? அப்ப இந்த காலகட்டங்கள்ல இப்படி போனா இவங்க வரும்போது என்ன சொன்னு வந்தாங்க? அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? கோவிட் காலம் இருந்ததுனால கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க விலைவாசி ஏற்றமோ வரி ஏற்றமோ எதையுமே மின்சாரத்தை ஏற்றுறதோ எதையுமே செய்வோம், எதா இருந்தாலும் இப்ப ஏத்த மாட்டோம்.
வீடு வரி தண்ணி வரி
ஏன்னா கோவிட்ல மக்கள் வந்து கோவிட் நைன்டீன்ல மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க, யாருக்கும் எந்த வருமானமும் கிடையாது, நிறைய இருந்தது.
ஆமா லாசஸ் நிறைய
அப்ப அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை செய்வோம், அதுல இருந்து மக்கள் கரையேறினதுக்கு அப்புறம் தான் இதை செய்வோம், ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை செய்வோம்.
விலைவாசி ஏற்றம் கூட பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க
சொன்னாங்க. அப்ப இப்ப எல்லாமே அதுக்கு இப்போ மூணு மடங்கு நாலு மடங்கு எல்லாத்தையுமே ஏற்றிருக்காங்களே. அப்ப எப்படிப்பட்ட அரசு இது? மக்களுக்கான அரசா? இந்த அரசுக்கு மீண்டும் ஓட்டு போடுவாங்களா மக்கள்? தமிழக மக்கள்? தமிழ்நாடு எங்கே முன்னேறி இருக்கு? எதுல முன்னேறி இருக்கு? மேடைகள்ல அலங்கார வார்த்தைகளை பேசுறதுனால முன்னேறாது, தொடர்ந்து ஆளுகளை வச்சு விளம்பரம் பண்றதுனால முன்னேறாது. ஏன்னா விளம்பரத்துல எந்த நிலையும் மேற்படாது. ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மக்கள் ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அதனால அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பவே அவங்க ரெடி ஆகுறாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்துட முடியும், விளம்பரம் பண்ணா ஆட்சிக்கு வந்துட முடியும்னு எல்லா ஊடகங்களையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. இது ரொம்ப நாளைக்கு எடுபடாது, மக்களுக்கு தெரியும்.
அப்ப ஆட்சி மாற்றம் தேவைங்கிறீங்களா?
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஆட்சி வெற்றி பெறும். அவங்கதான் ஆட்சிக்கு வருவாங்க. என்ன காரணம்னு சொன்னா, சாதாரண ஒரு ஏழை விவசாயியினுடைய மகனா பிறந்து இந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சராக வந்திருக்கிறாரு, எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவராக இருக்காரு. அதே போல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதிகளை எல்லாம் கடந்து இப்ப இங்க தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனையா இருக்குன்னா, ஜாதிக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி இருக்கு. ஜாதியை தேர்ந்தெடுத்து தான் சீட்டே கொடுக்கறாங்க. இதெல்லாம் இல்லாத ஒரு இயக்கமாக எது இருந்தது? மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இயக்கமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இயக்கமும் தான் இருந்தது. சாதாரண ஆளுகளும் அமைச்சராக முடிஞ்சது.
எம்எல்ஏ ஆக முடிஞ்சது. அதே நிலை இன்னைக்கும் இருக்கு. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான அதிமுகவுல உண்மையுமே இருக்கு. சாதாரண சாமானியன் கூட அமைச்சராகலாம், முதல்வர் ஆகலாம்ங்கிறதுக்கு அவர் எடுத்துக்காட்டு. ஆகவே மக்கள் மத்தியில இன்னைக்கு செல்வாக்கு உள்ள கட்சியா தான் இருக்குன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும்ங்கிறது தான் சரியா இருக்கு. ஜாதிகளுக்கு அப்பால் பட்டு தமிழர்களை தமிழர்களாக மதிக்கக்கூடிய கட்சியாக அது இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அப்ப திமுக மக்களுக்கு எதுவுமே செய்யல, இதுதான் உங்க கருத்து.
கண்டிப்பாக ஆமா, தமிழ்நாடு பின்னடைவுல இருக்கு.
ம். ம்.
கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல அனைத்துமே தமிழ்நாடு பின்னடைவுல இருக்கு.
ம். உங்க கருத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம், நன்றி.